அல்லாஹுக்கு மனிதர்கள் கவனமற்று இருக்கின்ற அந்த சந்தர்ப்பங்களில் இபாதத் செய்வதென்பது மிகவும் விருப்பமான ஒன்றாக இருக்கிறது. எத்தனையோ இடங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயங்களை மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அல் இபாதத்து ஃபில் ஹரஜ், கொலைகள் அதிகரித்து, ஃபித்னாக்கள் அதிகரித்து, இறைவனின் பக்கம் முன்னோக்குவது என்பது சிரமமான காலத்தில் மனிதன் இபாதத்துகளில் ஈடுபட்டு அல்லாஹுவின் பக்கம் திரும்புவது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் பக்கம் ஹிஜ்ரத் செய்து வருவதை போன்று மிக பெரும் நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதே போல நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு கூட்டம் பயணம் செய்தார்கள், ஒரு இடத்திலே தங்க நேரிடுகிறது. அந்த நேரத்தில் களைப்பினால் எல்லோருக்கும் விருப்பமாக இருப்பது ஓய்வெடுப்பது, தூங்குவது. ஆனால் ஒரு மனிதன் மாத்திரம் எழும்பி அல்லாஹுக்கு முன்னால் நின்று தொழ ஆரம்பிக்கிறான் என்றால் இந்த மனிதனை அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். ஏன் சகோதரர்களே, இப்படியான கட்டங்களில் மனிதன் தன்னை தனக்கு முன்னால் விருப்பமாக இருப்பவைகளை மறுத்து இறைவனுக்காக தன்னை முற்படுத்துவது என்பது அல்லாஹுவிடத்தில் விருப்பமானதாக இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த ஷஅபானுடைய மாதமும், ரமலானிலே எல்லாம் செய்து கொள்வோம், அந்த மாதம் இருக்கிறது தானே என்று மனிதன் அதை நோக்கிய சிந்தனையோடு மாத்திரம் இருந்து விடுவதனால் சில வேளை இந்த ஷஅபான் இந்த மனிதனுக்கு பராமுகமானதாக, இது பெருமதி அற்றதாக சில வேளை மாறிவிடக்கூடும். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அப்படி அல்ல. இந்த ஷஅபானையும் ரமலானை போன்றுதான் கழித்திருக்கிறார்கள். என் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், அந்த ரமலானுடைய மாதத்தின் தயாரிப்புக்காக, அந்த ரமலானுடைய மாதத்தின் நோட்க வேண்டிய நோன்புகளுக்குரிய முன்னேற்பாடாக இந்த மாதம் முழுக்க நோன்பு நோற்றார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அதிகமான நாட்கள் நோன்பு நோற்றார்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்திலே. அன்புக்குரியவர்களே, ஃபர்லான தொழுகை, இந்த ஃபர்லான தொழுகையுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய அதிலே ஒரு புத்துணர்ச்சியை, அதிலே இறைவனுடைய அந்த தியானத்தை கொண்டு வருவதற்கு அல்லாஹ் முன்னும் பின்னுமாக நஃபிலான தொழுகைகளை ஆக்கி தந்திருக்கின்றான். இதே போன்றுதான் எம்முடைய இந்த ஃபர்லான நோன்பை நாம் எதிர்நோக்க இருக்கிறோம் என்றால் அதற்கு முன்னால் ஒரு முன்னேற்பாடாக, ஒரு பயிற்சியாக நாம் இந்த ஷஅபானிலே அதிகம் நோன்பு நோற்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னதை சஹாபாக்கள் நபியுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது என்பதை தெளிவாக சொல்லுகிறார்கள். எடுத்த எடுப்பிலேயே கால் வைக்கின்ற பொழுது சில வேளை வலிக்கு விழுந்து விடுவோம். இதே போல ஒரு வருடமாக நோன்பு என்ற எந்த வாசமும் இல்லாமல், எந்த தொடர்பும் இல்லாமல் நேரடியாக ரமலானுடைய முதல் பிறை பார்த்து நான் நோன்பை வைக்க ஆரம்பிக்கின்ற பொழுது என்னுடைய உடம்பு சில வித்தியாசங்களை காட்டும். என்னுடைய சாப்பாட்டு முறையில் எனக்கு சில குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு முதலாவது இரண்டாவது நோன்பு சில வேளை பாதிப்படையக்கூடிய நிலைமை உருவாகிவிடலாம். எனவே எதற்கெடுத்தாலும் ஒரு பயிற்சி இருக்கிறதல்லவா, ஒரு முன் ஒத்திகை இருக்கிறதல்லவா? அதை போன்றுதான் இந்த ரமலானுக்கான தயாரிப்பு என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது இன்று பள்ளிவாசல் என்றால் பள்ளிவாசல் அலங்கரிக்கப்படுகிறது, வீடுகள் என்றால் கழுவி சுத்தப்படுத்தப்பட்டு எத்தனையோ விடயங்கள் தயார் செய்யப்படுகிறது. அவைகளும் ரமலானுக்கான தயாரிப்பு தான். ஆனால் உண்மையான தயாரிப்பு நாம் அந்த ரமலானுடைய மாதத்தில் எதை சிறப்பாக நிறைவேற்ற வேண்டுமோ அதற்காக தயாராகுவதுதான்.